அக்கா, நாம் தமிழர் கட்சியை பாஜகவோட பி டீம் சொல்றாங்கல்ல, அதை நீங்க எப்படிக்கா பாக்குறீங்க?
இது வந்துட்டு எந்த முட்டாளும் வந்துட்டு பேசுறவங்களும் நான் ஒரு முட்டாளுன்னு தான் சொல்லுவேன். முதல்ல அவங்க வந்து பாஜக பாஜகக்குள்ள என்ன செயல்பாடு நடக்குது, அங்க கோஷம் போடுறதோட சரி, அவங்க வந்துட்டு எந்த மக்களுக்கு என்ன போராட்டம் பண்றாங்க, சின்னத்தை வாங்கிட்டு இந்த திராவிடம் தெலுங்கு திராவிடம் கட்சின்னு சொல்லி ஒருத்தங்க நின்னுட்டு இருக்கு.
ம். ஆமா, பாரதிய பிரஜா, ஆமா, தெலுங்கு திராவிட, ஆமா.
ஆமா, அவங்க வந்து நிக்கிறாங்க விவசாய சின்னத்துல. இவங்க என்ன பண்றாங்கன்னா பிளான் பண்ணி கரெக்டா ஒரே ஐடென்டிட்டி மாறி இருக்கிற ஒரே நேம் எய்தர் இல்ல ஒரு அப்பியரன்ஸ் எய்தர், ஃபீமேல்னா ஃபீமேல் கேண்டிடேட், மெயில்னா மெயில் கேண்டிடேட், இப்படி போட்டு ஒரு ஒரு நாடாளுமன்றத்திலையும் வந்து ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கை வந்து இவங்க திருடுற வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு ஒரு ஆறு மணிக்கு மேல போயிட்டு பசங்க கிட்ட நீங்க டெபாசிட் கூட வாங்க மாட்டீங்க, இங்க இங்க உள்ள சின்னங்கள் எல்லாம் நான் வந்துட்டு அழிக்க சொல்லியிருக்கேன் எல்லா இடத்துலயும் அப்படின்னு தானா போய் வம்பு இழுத்துட்டு ஆஹ் இவங்களும் போய் அங்க ப்ராப்ளம் பண்ணிட்டு பசங்க கிட்ட போயிட்டு திரும்பவும் போலீஸ் கிட்ட என்ன பண்ணிருக்கிறாரு, ஆஹ் எனக்கு வந்து ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு வேணும், நாம் தமிழர் தம்பிகள் வந்து என்னை தாக்க வராங்க, எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஒரு டிராமா ஏற்படுது.
ம். ம். தகுதி
தகுதியுடைய பெண்கள் அப்படின்னா நம்ம என்ன சொல்றது? யார வந்து தகுதியுடைய பெண்கள் இவங்க குறிப்பிடுறாங்க? இவர்களால ஒரு திட்டத்தை முழுமையா பயன்படுத்த கொண்டு போய் சேர்க்க முடியும்னா அந்த வாக்குறுதியை கொடுக்கணும்.
ம்.
அவங்க முழுசா சேர்க்க முடியாததுக்கு காரணங்கள் சொல்லி தப்பிக்கிற வேலையை கரெக்டா பண்றாங்க. ஆனா மக்கள் புரிஞ்சு குற்ற பின்னணின்ற ஒரு வார்த்தை வருது இல்லைங்களா, அது வந்து ஒரு செயலிழந்த அரசாங்கம், ஒரு கிராமத்தையே காப்பாற்ற முடியாம நீங்க தோத்து போயிருக்கிறீங்க, அந்த கிராமத்தை வந்துட்டு கடைசியா அழிக்கிறதுக்கான வேலையை பண்ணிருக்கீங்க.
ம். ம். ம்.
குற்ற பின்னணின்னு எப்படி நீங்க சொல்ல வரீங்க? ஒரு லே ஒரு அத்தனை பெண்களை கெடுத்திருக்கிறானுங்க அத்தனை போலீஸ்காரனுங்க, அவனுங்கெல்லாம் பண்ணாத குடு குற்ற வந்திருக்கிறோமா சொல்லுங்க பாக்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நம்மோடு நாம் தமிழர் கட்சியினுடைய நட்சத்திர வேட்பாளரான கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா Vidya veerappan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. அக்கா அவர்களை அன்புடன் வரவேற்போம். அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம். வணக்கம்.
தீவிரமான பரப்புரையில இருக்கீங்கக்கா, எப்படிக்கா போகுது பரப்புரை எல்லாம் கிருஷ்ணகிரியில?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குங்க தம்பி. மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட ஆஹ் ரொம்ப ஒரு எமோஷ்னலா ஆஹ் இனிமேலாவது நமக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு பார்வையில ஒரு எண்ணத்துலதான் வந்து என்கிட்ட பேசுற மாதிரி மாற்றம் உருவாகணும்.
மக்கள்
ஆஹ் நம்ம வந்து ஆஹ் என் ஒரு போராட்டத்துலதான் இருக்காங்க. ஒவ்வொரு ஊரையும் பார்க்கும்போது அங்க உள்ள மனிதர்கள் வந்துட்டு சில கிராமமெல்லாம் பார்க்கும்போது ஆஹ் எவ்வளவு மன வேதனையில மன கிட்டத்தட்ட மன நோயின்னு கூட சொல்லலாம். அவங்களோட வறுமை, அவங்களோட சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு.
ம்.
சோ அந்த மாதிரி சூழல்ல இருந்து நமக்கு யாராவது வந்து வந்து கை கொடுக்க மாட்டாங்களா, நமக்கான நம்ம கேட்கிற நம்மளோட வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்களா, நம்ம கேட்கிற விஷயங்களுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து நியாயமா நம்ம பக்கம் இருந்து அஹ் ஒரு செயலா அதை செஞ்சு காட்ட மாட்டாங்களான்ற ஒரு தேடல் அவங்களுக்கு நிறைய பேர்.
ம். ம். ம்.
அக்கா, இப்ப நீங்க இதற்கு முன்னாடி வந்து பாஜக பயணிச்சதாக தகவல் வந்துச்சு. அங்க இருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில சேர்ந்ததுக்கான காரணம் என்னக்கா?
அங்கிருந்து விலகினா நான் வந்து ஆரம்பத்துல அரசியல் அப்படின்றது வரணும் அப்படின்னு நான் யோசிக்கல. எனக்கு பார்க்க போனீங்கன்னா அரசியல் மேல அப்ப ஒரு பெரிய அபிப்பிராயம் இல்ல.
ம். ம்.
அப்ப நான் யோசிச்சது வந்து மக்கள் சேவை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு ட்ரஸ்ட் வைக்கணும், ஒரு என்ஜிஓ பண்ணணும், இப்படி ஒரு ஐடியால இருந்தேன்.
ம்.
ஆஹ் என்ன வந்து திடீர்னு ஒரு சூழ்நிலையில நேரடியா இவர் பொன்னார் பொன் ராதாகிருஷ்ணன் அவரை சந்திக்க வேண்டிய சுச்சுவேஷன்.
ம். ம்.
அப்ப அவர் வந்துட்டு கட்சிக்கு அழைக்கிறார், வாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி போகிற, அதாவது அப்போ வந்துட்டு கூப்பிட்டு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர் நான் வந்து எந்த டெசிஷனும் எடுக்கல. அவர் கூப்பிட்ட அப்புறம் நான் போகணும், அப்பவும் அரசியலை பத்தி நான் பெருசா யோசிக்கல.
ம்.
அப்புறமா சரி ஆஹ் ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கையில அதிகாரம் அப்படின்றது ஒண்ணு வேணும், நம்ம மக்களுக்கு எதுவா இருந்து எது செய்யணும் அப்படின்னா அதிகாரம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தாதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிஜேபின்றது ஒரு ஆஹ் தேசிய கட்சி அப்படின்றத தாண்டி அவங்க வந்து ஒரு லீடிங்ல இருந்தாங்க.
ம். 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 ம்.
இப்ப வந்து நம்மளோட நாட்டை ஆண்டுட்டு இருக்க கட்சி.
ம்.
அப்ப வந்துட்டு எல்லா அதிகாரமும் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாதான் இப்ப பிஜேபி வந்து செயல்பட்டு இருக்காங்க. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் அப்படின்ற விஷயத்துல ஆஹ் இங்க உள்ள கட்சிகள் கூட்டணி சேர் சேர்றதை வச்சு நீங்க வந்து கவனிச்சிருப்பீங்க.
ம்.
இங்க யாருக்கு என்ன கொள்கை இருக்குன்றது அங்க உள்ள ஆஹ் தொண்டர்களுக்கே அது கிளாரிட்டியா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த கொள்கைகளை தூக்கி பிடிச்சு இங்க யாரும் அரசியல் பண்ணதா எனக்கு தெரியல.
ம்.
இது ஆரம்பத்திலின் ஆரம்பத்திலிருந்து அரசியல் அரசியல்வாதிகளை பத்தி கட்சியை பத்தி என்னுடைய அனுமானம், அண்டர்ஸ்டாண்டிங்.
ம். ம்.
இப்போ அது நான் ஏடிஎம்கே போயிருந்தாலும் சரி, டிஎம்கே போயிருந்தாலும் சரி, பிஜேபி வேற எந்த ஜாதி கட்சிகள் எங்க போயிருந்தாலுமே ஆஹ் என்ன அப்படின்னா எல்லா செயல்பாடும் ஒரே மாதிரிதான் இருக்க போகுது அவங்களோட இதுன்றது ஒரு தாட் எனக்கு புரிதல் இருந்தது.
ம்.
ஆனா என்னோட ஸ்ட்ராங் ஒரு மைண்ட் செட் என்னன்னா, எங்க இருந்தாலும் எங்க வாய்ப்பு கிடைத்தாலும் எனக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்கு.
புரியுது, புரியுது, புரியுது.
மக்களுக்கு எதிராக போகக்கூடாது எந்த சூழ்நிலையும், அப்படி போற மாதிரி இருந்ததுன்னா நம்ம அரசியல்லே இருக்கக்கூடாதுன்ற ஒரு கொள்கையில தான் வந்து ஆஹ் நான் அந்த ஒரு கொள்கையில அந்த ஒரு நம்பிக்கையில தான் என்ன என்னோட தந்தை அடிக்கடி ஒரு விஷயம் குறிப்பிடுவார்.
இருக்கக்கூடாது.
நம்மளுக்கு வந்துட்டு சூழ்நிலை தான், சூழ்நிலைகள்ல வந்துட்டு யார் எதிரி யார் நண்பன் காமிச்சு கொடுக்கும். அப்படி எதிரின்ற ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னும் போது ஆஹ் எதிரி கிட்ட இருந்தே நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி அவர் வந்துட்டு அவரோட லைஃப்லயும் அதை பயன்படுத்தி இருக்கிறார். சோ அந்த ஒரு தாட் எல்லாம் எனக்குள்ள இருந்தது. நானு சரி பார்ப்போம், இவங்க வந்து மக்களுக்கு எதிரான சக்தியா இருக்காங்க அப்படின்னும் போது அது நமக்கு நேரடியா நேரும் போது அப்ப பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்துலதான்.
ஆமா, ஆமா ஐயா.
ஆஹ் அப்படி இல்ல இவங்க ப்ராப்பரா நம்மள கட்சிக்கு கூப்பிட்டு நம்மளுக்கு ஒரு அஜெண்டா கொடுத்து மக்கள் கிட்ட போய் செயல்பட விடுறாங்க, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, அதை பயன்படுத்தி மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்வோம், இது ஒரு ஓப்பனிங்கா இருக்கட்டும் கண்டிப்பா அப்படின்னு தான் நான் பிஜேபிக்குள்ள போனேன்.
ம்.
ஆனா அங்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, ஆஹ் எனக்கு வந்து ப்ராப்பரான அஜெண்டா வந்து அவங்க கொடுக்கல. நான் ஆஹ் அதாவது என்னன்னா, ஏதாவது மக்களுக்கு திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களோட வாழ்க்கை முறையை மாற்றுறதுக்கு ஏதாவது மாற்றத்துக்கு ஏதாவது நான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருந்தேன். பட் லாங் டேர்மா பார்க்கும்போது எனக்கு அரசியல் அப்படின்றது வந்து ஒரு விளம்பரத்துக்காக, விளம்பரம் மக்களை சார்ந்து இல்லாம ஒரு விளம்பரத்துக்காக போறது வந்துட்டு எனக்கு அதுல பெருசா ஈடுபாடு விருப்பம் இல்லை. ஆஹ் என்னோட நோக்கம் நோக்கத்தை பேஸ் பண்ணி அந்த ஒரு ஆக்டிவிட்டி அங்க அமையல.
ம்.
அப்படின்னும் போது ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயரா நான் இன்ஆக்டிவா தான் இருக்கேன் கட்சியில, எங்கேயும் பெருசா போயிட்டு எதுலையும் கலந்துக்காம இருந்தேன்.
ம். ம்.
சரி, நம்ம ஒரு என்ஜிஓ பண்ணுவோமா இல்ல தனியா ஏதாவது பண்ணுவோமான்னு யோசிச்சுட்டு இருக்க ஒரு சமயத்துலதான் சித்தப்பா சீமான் அவர்களை சந்திக்கிறேன். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகள், அங்க வந்து என்னென்ன கோட்பாடுகள் கொள்கைகளை வச்சு வந்துட்டு அவங்க எவ்வளவு சீரியஸா ஒரு சிஸ்டமை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் ஒரு ஒரு துறை, அதாவது பாத்தீங்கன்னா விளையாட்டு துறை வச்சிருக்காங்க, என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கிற ஒரு இது வச்சிருக்காங்க.
சுற்றுச்சூழல் பசறை. சுற்றுச்சூழல் பசறை.
ஆஹ் கண்டிப்பா ஆமா, ஆஹ் மகளிருக்கு வச்சிருக்காங்க, குழந்தைகளுக்கு வச்சிருக்காங்க, மருத்துவத்துக்கு வச்சிருக்காங்க.
ம்.
ஆஹ் இந்த மாதிரி எல்லாமே இயற் இன்னொன்னு என்னன்னா, அவங்க வந்து இயற்கை சார்ந்து, அதாவது உயிர்மை காப்பது உயிர்மையை வளர் வளர்ப்பது அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போறாங்க.
ம்.
இதுதான் என்னுடைய ஆசையும் என்னுடைய விருப்பமும், இதுதான் என்னோட தந்தையார் ஆசையாகவும் இருந்தது. அங்க இருந்துதான் எனக்குள்ள அது வந்தது. சோ இது எனக்கு சரியான இடம் நான் வர்றதுக்கு.
ம்.
ஆரம்பத்துல வந்துட்டு ஆஹ் நான் ஆஹ் சீமான் சித்தப்பாவை சந்திச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ம். ம்.
பிஜேபிக்குள்ள போற வரைக்கும் நான் எந்த அரசியல்வாதிகளிடமும் போயிட்டு நான் கட்சியில சேரணும்னு கேக்குற விருப்பம் எனக்கு இல்ல. இது சரி ஒரு வாய்ப்பு வரும்போது பார்ப்போம், நம்ம ஏதாவது பண்ண முடியுதான்னு அங்க போனேன்.
ம். ம்.
பட் ஒரு ப்ராப்பரான, ஆஹ் ஏன்னா அரசியல் பெருசா புரி புரி வெளியில இருந்து பார்க்கக்கூடிய பர்சனுக்கு என்ன புரியும், நம்ம உள்ள போனாதான் அதோட ஒர்க்கிங் சிஸ்டம் என்ன, அவங்க என்ன கான்செப்ட்ல ஒர்க் பண்றாங்கன்னு தெரியும்.
அங்க என்னன்னு என்னன்னு தெரியும் என்னன்னு தெரியும்.
சோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் இது நமக்கு வந்து சரிப்பட்டு வராதுன்ற ஒரு எண்ணத்துல நான் இன்ஆக்டிவா இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எனக்கு ஒரு புரிதல், சரி இப்ப இந்த கட்சின்றது நமக்கு நம்மளோட ஆக்டிவிட்டிஸ், நம்மளோட ஆஹ் ஒரு தொலைநோக்கு, ஆமா ஆமா நம்மளோட தொலைநோக்கு தொலைநோக்கான விஷயத்த வந்து சப்போர்ட் பண்ணி நம்மளும் இவர்கள் இவர்கள் கூட கை கோர்த்து இவங்களுக்கும் ஸ்ட்ராங்கா நம்ம நிக்கணும்.
ம். நம்முடைய கொள்கைக்கு, கோட்பாட்டுக்கு மக்களுக்கு சேவை செய்வதற்கு. ம்.
ஆஹ் நம்மளோட ஐடென்டிட்டியை யாரும் தப்பா யூஸ் பண்ணி அரசியல் பண்ணிடக்கூடாது. தந்தையோட ஐடென்டிட்டியை யாரும் தப்பா யூஸ் பண்ணி மக்களுக்கு எதிரான விஷயங்கள் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன்.
ம். ம். ம்.
இங்க வந்து இவர்கள் தான் தகுதியானவர்கள் ஆஹ் என் தந்தையை பத்தி சொல்றதுக்குன்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது.
ம்.
அதனால
அதுல வந்தீங்க. இப்ப உங்க பிரதானமா உங்க தொகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கக்கா? நீங்க வந்து நீங்க வந்து வென்று வெற்றி பெற்றால் நீங்க என்னெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க மக்களுக்கு? உங்க தொகுதியில அதிகமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னக்கா?
இங்க வந்து ஆமாங்க.
கிருஷ்ணகிரியில.
இது வந்து கிருஷ்ணகிரி அப்படின்ற ஊ- ஊருடைய வந்துட்டு எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேங்க. ஆஹ் கிருஷ்ணன்றது இங்க இந்த பூமியை ஆண்ட மன்னருடைய பேர்.
ம். ம்.
சரிங்களா? ஆஹ் கிரின்றது மலை.
ம்.
அத வச்சுதான் வந்து இது வந்து மலைகளால் உருவாக்க அஹ் இருக்க, அதாவது உருவாக்கப்பட்ட ஒரு இயற்கை சூழல் கொண்ட ஒரு பூமி இந்த கிருஷ்ணகிரி அப்படின்றது.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கிரானைட் கம்பெனிஸ் பாத்தீங்கன்னா எங்க நிறைய மலைகளை காணும்.
ம். ம்.
எங்கேயுமே வந்துட்டு மலைகளை காணும். நம்பர் ஆஃப் கிரானைட் ஃபேக்டரிஸ் தான் வந்து இங்க இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு.
ம்.
மக்களும் என்ன பண்றாங்கன்னா ஆரம்பத்துல ஆஹ் நமக்கு ஏதோ வேலை வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லி டாடா கம்பெனி, நிறைய கம்பெனிஸ், டெல்டா அது இதுன்னு இங்க வந்துட்டு இருக்கு. அவங்களோட விவசாய நிலத்தை வந்துட்டு கொடுத்துட்டு புரிதல் இல்லாம ஆரம்பத்துல பண்ணிடுறாங்க. இப்ப நான் இன்டீரியரான வில்லேஜுக்குள்ள போய் பார்க்கும்போது ஆயிரம் அடிக்கு கீழே போனாலும் தண்ணி இல்லைன்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு இங்க.
ம். அங்க ம். கிருஷ்ணகிரியிலேயே.
ஆமா, இங்க அந்த மாதிரியான சூழல் மக்கள், அதாவது டவுன்ல வந்து அஹ், நீர் எப்படியாவது வந்து அந்த அர்பனைசேஷன்ல அவங்க ப்ராப்பரா சப்ளை பண்ணிருந்தாங்க.
ம். ம். ம்.
பட் வெளியில வில்லேஜ் எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ப்ராப்பரா ஒரு குடிநீர் கூட அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. எத்தனை ஏக்கர் நிலம் வைத்திருந்தாலும் அவர்கள் வந்துட்டு ஒரு ஏழையாக வாழ வேண்டிய சூழ்நிலை. என்ன அப்படின்னா நீரை வந்துட்டு இவங்க எல்லாமே ஆஹ் நீர் அஹ் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை எல்லாத்தையும் வந்துட்டு அழிய விட்டுட்டாங்க.
ம்.
அழிய விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டாங்க. மலைய வந்து வெட்டி வெட்டி வித்தா காசு வருது அப்படின்ற ஒரு நோக்கத்துல இவங்க வந்து ஃபுல்லா இங்க இருக்கக்கூடிய மலைகளை வித் ஆஹ் மு- முடிச்சு கட்டுற ஒரு வேலையில இறங்கியிருக்காங்க. அது ஆஹ் அதாவது இன்னொன்னு என்னன்னா நிறைய இங்க பாத்தீங்கன்னா பக்கத்துலயே ஒகேனக்கல் இருக்கு. இங்க தென்பெண்ணை ஆறு சொல்லி ஒரு ரிவர் வருது.
ம்.
ஆஹ் இது மூலியமா பாத்தீங்கன்னா இந்த படேதலால் கால்வாய் திட்டம்னு சொல்லி பர்கூர் அப்படின்ற ஊருக்கு கொடுக்கலாம். அதை கொடுக்கறதா ஜெயலலிதா அம்மா டைம்லயே வந்து அது சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் அதை செயல்படுத்தல. இன்னமும் அஹ், விவசாயிகள் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டு ஆஹ் இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி அஹ், ஒசூர்லாம் பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் நல்லா, காய்கறிகள் நல்லா வளரக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் அந்த அஹ், தொகுதி.
பகுதி. ம்.
அப்ப வந்துட்டு இப்ப என்ன அப்படின்னா நம்மள நம்ம இடத்துல காய்கறிகளை விளைவிச்சு நம்ம மத்த மாநிலங்களுக்கு சப்ளை பண்ற அளவுக்கு இருக்கக்கூடிய தொகுதி. இப்ப அங்கெல்லாம் நீர் இல்லாம போச்சுன்னா அந்த மக்களுடைய நிலைமை என்ன ஆகும்? இத பத்தி எந்த கவலையுமே இல்லாம சிப்காட் அந்த கம்பெனிக்கு இந்த கம்பெனிக்குன்னு சொல்லி ஆஹ் நம்மளோட இடத்த எல்லாத்தையும் வந்துட்டு தாரை வார்த்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம். தனியார் முதலாளிகள் குடுத்துட்டாங்க.
ஆஹ் நீர் வளத்தை எல்லாத்தையும் அழிக்க விட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்.
சோ அப்ப இதெல்லாம் வந்துட்டு சேவ் பண்ணணும்.
ம்.
நீர் வள வளத்தை எல்லாம் நீர் பகுதிகளை ரெக்கவர் பண்ணி சேவ் பண்ணணும். அது எல்லாத்தையும் சரிப்படுத்தி விவசாயிகள் நிலத்துக்கு வந்து வாய்க்கால் அமைச்சு கொண்டு போய் நீர் ஆதாரம் சேர்க்கணும் அப்படின்றது ஒரு எண்ணமா வச்சிருக்கேன். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா நாங்க இலவசம் கொடுக்குறோம், நாங்க இல்ல நாங்க அந்த திட்டம் வச்சிருக்கோம் இந்த திட்டம் வச்சிருக்கோம், மக்களை வந்துட்டு திட்டத்தின் மூலியமா எவ்வளவு காசு வந்து நம்ம இதுல இருந்து ஏமாத்தி எடுக்க முடியும் அப்படின்ற பிளான் தான் போட்டு வராங்களே ஒழிய, இங்க இன்டீரியர்ல போய் பாத்தீங்கன்னா ஒருத்தரோட வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் கூட வந்து பூர்த்தி செய்யப்படவில்லை.
ம். கிருஷ்ணகிரி பக்கத்து. ஆ.
அங்க போற ஆமா ஆஹ் ஊத்தங்கரை சைடு எல்லாம் பாத்தீங்கன்னா அது கடைநிலை தொகுதியா இருக்கு.
ம். ம்.
அங்க பாத்தீங்கன்னா ஒரு பேசிக் ஹாஸ்பிட்டல் தான் இயங்கிட்டு இருக்கு.
ம்.
சோ இது வந்து செயலிழந்த திராவிடம் வந்து திராவிடம் இரண்டு திராவிட கட்சிகளும் சரி, அங்க யார் இது வரைக்கும் எம்எல்ஏ, எம்பி, காங்கிரஸ், பிஜேபி யார் இருந்தா இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு செயலிழந்த அரசாங்கமா தான் இது வரைக்கும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
நிறைய அடிப்படை தேவைகளை ஆஹ் ஒரு கிராமத்துக்கு கொடுக்க முடியாத இருந்ததுனால சில கிராமங்கள் வந்துட்டு நாங்க ஓட்டு போடுறதையே புறக்கணிக்கிறோம் அப்படின்ற எண்ணங்கள்லயும் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ஒண்ணு கொண்டுட்டு வந்தாங்க.
ம்.
அதையும் வந்துட்டு செய்ய வச்சு வேலையெல்லாம் வாங்கிட்டு ஆஹ் நிறைய வந்துட்டு அவங்களோட சம்பளத்தை கொடுக்காம வந்துட்டு ஏமாத்தி இருக்கிறாங்க.
ம். ம்.
இது வரைக்கும் எத்தனை போராட்டங்களுக்கும் அந்த சம்பளம் வந்து சரியா முறையா பெற்று தர தரப்படல.
ம்.
சோ இந்த மாதிரி விவசாயிகளுக்கு இங்க ரொம்ப பிரச்சனையான சூழல் தான் ஏற்பட்டிருக்கு.
ம்.
கரெக்டா வந்து இந்த இடத்தை ஆக்கிரமிக்கிற வேலையை வந்துட்டு எல்லாருமே வெளியில இருந்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு கவர்மெண்டால.
ம்.
ஆஹ் அப்ப கண்டிப்பா ஒரு மக்களின் அடிப்படை தேவைகளை தானே ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் பூர்த்தி செய்யணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
எழுபது வருஷம் ஆயிடுச்சு சுதந்திரம் கிடைச்சு. ஆனா இன்னமும் வந்துட்டு மக்களோட நிலைமை பாத்தீங்கன்னா இன்னும் இன்டீரியர்ல போய் பாத்தீங்கன்னா செவன்டிஸ் எயிட்டிஸ்ல பாக்குற மாதிரியே இருக்கு அந்த வில்லேஜ். ஒரு புரிதல், ஒரு விழிப்புணர்வு, ஒரு கவர்மெண்ட் கிட்ட வந்துட்டு ஆஹ் அவங்க ஒண்ணு உணர்ந்து இருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் அரசாங்கம், அரசியல்வாதிகள் என்பவர்கள் நமக்கானவங்க இல்ல, நம்மள அதிகாரம் பண்ணக்கூடியவங்க, நம்மள வந்துட்டு கட்டுப்படுத்தி நம்மள கஷ்டப்படுத்தக்கூடியவங்கன்றத ஒரு பார்வையில தான் வந்துட்டு அந்த மக்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் உடைக்கணும்.
ம்.
அரசாங்கம் என்பது மக்கள் தான், மக்களுக்காக தான் அரசாங்கம்.
ம்.
மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஓட்டு போடாம இங்க யாரும் ஜெயிச்சு வந்துட்டு சிஎம் ஆக முடியாது, எம்எல்ஏ எம்பி ஆக முடியாது.
ம். நிச்சயமா முடியாது.
அப்ப இது மக்களோட உறுதுணையால தானே நீங்க இது பண்றீங்க.
ம்.
ஆயிரம் ஐநூறுன்னு காசை கொடுத்துட்டு நீங்க அந்த மக்கள் அஞ்சு வருஷம் ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் கஷ்டப்பட விட்டு அந்த திட்டம் போடுறேன் இந்த திட்டம் போடுறேன்னு ஒவ்வொரு திட்டத்திலயும் ஒரு ஒருத்தரும் பணத்தை பிரிச்சு எடுத்துட்டு போறதுல வந்து என்ன நியாயம் இருக்குது?
அதிக ம். ம்.
சோ இது அரசியல் என்பது ஆஹ் மகளிருக்கு
ஆனா மகளிர் மகளிர் ம். அதான்க்கா நீங்க புரியுது. ஆனா அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து நீங்க சேவை மக்களுக்கு சேவை செய்யணும்னா நீங்க அதிகாரத்துக்கு வரணுங்கிறத நீங்க சொல்றீங்க. அங்க உள்ள பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு அதிகாரத்துக்கு வந்தா சரி பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அடுத்தபடியாக மகளிருக்கு உரிமை தொகை வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லி திமுக அரசு பெருமையா பேசிட்டு இருக்காங்களே, இதை பத்தி என்னக்கா நினைக்கிறீங்க?
ம்.
கண்டிப்பா மகளிருக்கே அது புரிஞ்சிருக்கும். அதுல பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட இந்த குரூப் ஆஃப் மகளிருக்கு தான் நாங்க வந்து கொடுப்போம்.
ம்.
அத கூட இவங்க முழுமையா கொண்டு போய் ஆமா சேர்க்க கிடையாது.
தகுதியுடைய ஆ. நேற்று கூட உதயநிதி நேற்று கூட உதயநிதி அவர்கள் வந்து பரப்புரையில் பரப்புரை செஞ்சுட்டு இருக்கப்ப பெரம்பலூர்ல பல பல தாய்மார்கள் வந்து கேட்கறாங்க, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரல, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரலன்னு.
அதுவே நிறைய
அது கூட வந்து இருங்கம்மா இருங்கம்மா தகுதியுடைய பெண்கள் கிடைக்குமாங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எப்படி நினைக்கிறீங்க? தகுதியுடைய பெண்கள்.
தகுதியுடைய பெண்கள் அப்படின்னா நம்ம என்ன சொல்றது? யார வந்து தகுதியுடைய பெண்கள் இவங்க குறிப்பிடுறாங்க? இவர்களால ஒரு திட்டத்தை முழுமையா பயன்படுத்த கொண்டு போய் சேர்க்க முடியும்னா அந்த வாக்குறுதியை கொடுக்கணும்.
ம்.
அவங்க முழுசா சேர்க்க முடியாததுக்கு காரணங்கள் சொல்லி தப்பிக்கிற வேலையை கரெக்டா பண்றாங்க. ஆனா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. பெண்கள் பெண்களுக்கு என்கரேஜ் பண்ணணும், லோன் சப்ளை பண்ணணும், மகளிர் குழுவுக்கு வந்துட்டு நிறைய உதவி உதவிகள் செய்து அவங்க பிசினஸ் பண்ண
ம்.
இன்னொன்னு பெண்களின் பாதுகாப்புக்கு நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம். அடுத்தபடியாக சில நாட்களுக்கு முன்பு கூட பார்த்தேன் நானு, ஒரு புதிய தலைமுறை நெறியாளர் வந்து உங்கள்ட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி குற்ற பின்னணி இருக்கக்கூடிய பட்டியல நீங்கள் இருக்கீங்க வேட்பாளர் பட்டியல்ல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கேட்கறாங்க.
ம்.
இதை தமிழ்நாட்டு மக்களை ஏத்துக்க மாட்டாங்க. ஐயா வீரப்பன் அவர்கள் வந்து குற்றம் செஞ்சாருன்னு சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் ஏத்துக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து உங்களை குற்ற பின்னணி இருக்கக்கூடிய வேட்பாளர், குற்ற பின்னணி இருக்கக்கூடிய வேட்பாளர்னு உங்க ஒரு ப்ரொபகண்டா மாதிரி உருவாக்கிட்டே இருக்காங்களே, இதை எப்படி நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில உங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்கு? ஏன்னா குற்ற பின்னணி இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர்னா மக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்கல்ல, மக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்கல்ல.
அதாவது
ஆனா நீங்க போற இடம் எல்லா இடத்துலயும் பார்த்தா உங்களுக்கு பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு.
இவர்கள் இவர் இல்ல எனக்கு அது புரியுது புரியுது சொல்லுங்க.
ம்.
ஆக்சுவலா இவங்க எவ்வளவு பெரிய ஒரு நரி கூட்டம்னு சொல்லி தன்னைத்தானே அவங்களே வந்துட்டு மக்கள் மத்தியில கொண்டுட்டு வந்துட்டு அதை காட்டுறாங்க.
<laughs> ம்.
அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா என் பின்னாடி, அதாவது எனக்கு சப்போர்ட்டிவா நான் பாக்குறது வந்துட்டு அஹ் வெளியில இருக்கிற தாய்மார்கள், தந்தைமார்கள், அண்ணன் தம்பிங்க இவங்கெல்லாம் தான் எனக்காக உரிமை குரல் எழுப்பிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆஹ் கண்டிப்பா அவர்களுக்கு தெரியும். யா- கண்டிப்பா எங்க அப்பா யாருக்காக பண்ண, சரி திருடினாரு திருடினாருன்ற ஒரு வார்த்தை வருது இல்லைங்களா, குற்ற பின்னணின்ற ஒரு வார்த்தை வருது இல்லைங்களா?
ம்.
அது வந்து ஒரு செயலிழந்த அரசாங்கம், ஒரு கிராமத்தையே காப்பாத்த முடியாம நீங்க தோத்து போயிருக்கிறீங்க. அந்த கிராமத்தை வந்துட்டு கடைசி அழிக்கிறதுக்கான வேலையை பண்ணிருக்கீங்க.
ம். ம்.
குற்ற பின்னணின்னு எப்படி நீங்க சொல்ல வரீங்க? ஒரு லே- ஒரு அத்தனை பெண்களை கெடுத்திருக்கிறானுங்க அத்தனை போலீஸ்காரனுங்க, அவனுங்கெல்லாம் பண்ணாத குடு- அஹ் குற்ற வந்திருக்கிறோமா சொல்லுங்க பாக்கலாம். ஆஹ் இன்னொன்னு என்ன அப்படின்னா, எங்க அப்பா திருடினாரு, சரி நானே ஒத்துக்கிறேன், எங்க அப்பா திருடினாரு, திருடி எங்களுக்கா கொடுத்தாரு?
ம்.
திருடி மக்களுக்காக கொடுத்தாரு. அதுக்கு நான் பெருமை தான் படுறேன். ஏன்னா சொல்லிட்டு போட்டோன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல
எந்த ரீதியா நான் என்ன என்ன பாதிக்கவும் மாட்டேன்.
இல்ல இல்ல அது அது மரங்களை அக்கா, மரங்களை வெட்டி அந்த காடு காடுகள்ல வாழ்ந்த மக்கள் அந்த அந்த தொழில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஹலோ.
அதை வெட்டி மக்களுக்கு கொடுத்தது தானே. இது திருட்டு, அந்த லிஸ்ட்ல சேர்க்க முடியாதுங்க. இதை திருடு திருட்டு அப்படின்னு சொல்றது தவறு தானே?
இல்ல, அவனுங்க சொல்ற பாஷையிலேயே நான் சொல்றேன்.
ஆ.
இல்ல இல்ல அவனுங்க சொல்ற பாஷையிலேயே நான் சொல்றேன்.
ம். ம்.
கண்டிப்பா அது வந்துட்டு அது என்னன்றது நல்லா தெரியும். என் தந்தை அவரால முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்காக நின்னுட்டு போயிட்டாரு. அங்க கிடைச்ச வளங்கள்ல வந்துட்டு அவங்க எப்படி வாழ முடியுமோ அப்படி ஒரு வாழ்க்கையை அவங்க ஃபாரஸ்ட் சார்ந்து வாழ்றவங்க அப்படிதான் அவங்க வாழ்வாங்க.
ம். அப்படிதான் வாழ்வாங்க. ஆமா, அப்படிதான் வாழ்வாங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்துட்டு கிரானைட் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு மலையவும் அறுத்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இங்க மழை வராது இந்த பூமிக்கு. இனிமேல் கொஞ்சம் வருஷம் பாத் ஆனதுக்கு அப்புறம் இப்படி இருக்கிற ஒரு இட இடத்துல இருக்க இயற்கை வளங்கள் எல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் அப்ப எந்த கவர்மெண்ட் மேல வந்துட்டு கிரிமினல் பேக்ரவுண்டு நம்ம வந்துட்டு கேஸ் போடுறது? இவங்க வந்து மலையை திருடினாங்க, கிருஷ்ணகிரியில வந்து மலையை திருடி வித்துட்டு இருக்கிறானுங்கன்னு எப்படி கேஸ் போடுறது சொல்லுங்க பாக்கலாம்.
ஆ, அக்கா, நீங்க மக்கள்கிட்ட போயிட்டு நீங்க வாக்கு சேகரிக்கிறப்ப நீங்க முதல்ல சொல்றது, நான் veerappan magal, நான் வந்து என்னுடைய எங்க அப்பாவுடைய ரத்தம் தவறு செய்யாதுன்னு நம்பிக்கை இருந்தா எனக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்றீங்க. இதை சொல்லும் போது வந்து பெண்கள் தாய்மார்கள்லாம் அவங்க வந்து கைத்தட்டி கொண்டாடுறதை நம்ம பார்க்க முடியுது. காணொலிகள்லாம் நான் பார்த்தேன் நானு. அதை அந்த அதை எப்படிக்கா உணர்றீங்க?
அது எப்படி உணர்றேன் அப்படின்னா, என்னோட அப்பா வந்துட்டு ஒரு ஆஹ் பெரிய பொறுப்பை என் கையில ஒப்படைச்சிட்டு போயிருக்காருன்றத நான் உணர்றேன். அவர் இறந்த அந்த ஒரு நிமிஷம் வந்து இந்த மக்களை வந்துட்டு இப்படி ஒரு பாவிகள் கையில எங்க குடும்பத்தை நினைச்சு அவர் வருத்தப்பட்டிருப்பாரோ இல்லையோ, அவர் அவருக்கு நினை நடந்த அந்த துரோகத்துக்கு நான் சொல்றேன், அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல அவருக்கு என்ன நடந்ததுன்னு சாகும்போது.
ம். ம். ம்.
இப்படி ஒரு பாவிகள் கையில வந்துட்டு இந்த மக்களுடைய வாழ்க்கை இருக்கே, நம்ம தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து இருக்கேன்னு கண்டிப்பா வருந்திதான் இறந்திருப்பாரு. அந்த ஒரு ஆஹ் செய அந்த ஒரு எண்ணம், அவருடைய எண்ண அலைதான் வந்து என்னை சுத்தி முழுக்க செயல்பட்டு இருக்கிறதா நான்
அக்கா, நாம் தமிழர் கட்சியை பாஜகவோட பி டீம் சொல்றாங்கல்ல, அதை நீங்க எப்படிக்கா பாக்குறீங்க? நீங்க ஏன்னா ஆல்ரெடி பாஜக பயணிச்சிருக்கீங்க, பாஜக பயணிச்சிருக்கீங்க, இப்ப நாம் தமிழர் பயணிக்கிறீங்க.
பிஜேபி ஆஹ்
ரெண்டுக்கும் உங்களுக்கு உங்க ஏன்னா ரெண்டை பத்தி உங்களுக்கு தெரியும், ரெண்டு கட்சியும் எப்படி செயல்படுது அப்படின்னு. பிஜேபியோட பி டீம் சொல்றாங்க, இதை எப்படி நினைக்கிறீங்க?
இது வந்துட்டு எந்த முட்டாளும் வந்துட்டு பேசுறவங்களும் நான் ஒரு முட்டாளுன்னு தான் சொல்லுவேன். முதல்ல அவங்க வந்து பாஜக பாஜகக்குள்ள என்ன செயல்பாடு நடக்குது அங்க கோஷம் போடுறதோட சரி, அவங்க வந்துட்டு எந்த மக்களுக்கு என்ன போராட்டம் பண்றாங்க, அங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு நடந்தது கவர்மெண்ட்டுக்கு எதிரா ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னா அதுக்கு மட்டும் அந்த கோஷத்துல ஒரு ஆஹ் என்ன மீடியாக்கு முன்னாடி ஒரு போராட்டம் பண்ண மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிட்டு போறாங்க.
ம்.
இவர்கள் களத்தில் நிற்கிறவங்க, களத்துல மக்கள் கூட நின்று போராடி அவர்களுடைய உரிமைகளை பெற்றுத்தரத்துக்கு ஒவ்வொரு இளைஞர்களும் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து, உடைமைகளை இழந்து, பணத்தை இழந்து, நேரத்தை இழந்து, ஒவ்வொரு இளைஞர்களோட ஒரு அவங்களோட ஹார்ட் ஒர்க்னாலதான் இந்த கட்சி வந்து இவ்வளவு தூரம் இயங்கிட்டு பில்ட் ஆயிட்டு வருது.
ம்.
மக்கள் கூட ஒரு நண்பர்களாகவும் தம்பி தங்கைகளாகவும் பிள்ளைகளாகவும் போய் நின்று செயல்பட்டு இருக்காங்க. இதற்கும் அதற்கும், அதாவது பிஜேபிக்கும் நாம் தமிழருக்கு ஏணி வச்சா கூட எட்டாதுங்க. இது வந்து மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும், வெளியில இருந்து பாக்குற மக்களுக்கு அது தெளிவா புரியும்.
ம்.
ஏன்னா மக்களுக்கு வந்துட்டு யார் அவங்க கூட வந்து போராடி அவங்களுடைய உரிமைகளை வாங்கி தர்றாங்க பிராக்டிக்கலான்றத அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதே கள சூழ்நிலை சூழ்நிலை வந்து தொடர போறது இல்லை. கண்டிப்பா வந்துட்டு ஃபியூச்சர் வர வர மக்கள் மக்களின் புரிதல் வந்து நாம் தமிழரை பத்தி கண்டிப்பா உயர்வா இன்னும் உயர்ந்துகிட்டே போகும். பிஜேபிய வந்துட்டு ஆஹ் அதாவது பிஜேபி பார்த்த பொறுத்த வரைக்கும் ஆஹ் இவங்க ஓட் பேங்க் வந்து உடைக்கணும். ஒண்ணு எங்க கூட வந்து கூட்டணி சேர்ந்து உங்க ஓட் பேங்க் எங்களுக்கு கொடுங்க, எங்க எங்களோட வந்து இணைஞ்சுக்கோங்க, இல்லைன்னா நாங்க வந்து உங்க உங்களை வந்துட்டு அடுத்த லெவலுக்கு போக விட மாட்டோம்னு தெளிவா வந்து எலெக்ஷன் கமிஷனை கையில வச்சுட்டு சின்னத்தை முடக்கி இவ்வளவு தூரம் வந்துட்டு இந்த தம்பி தங்கைகளை ஆஹ் செந்தளம் செந்தமிழன் சீமான் சித்தப்பா அவரை வந்துட்டு பாதிக்கு ரொம்ப மனதளவுல பாதிப்படைய செஞ்சிருக்கிறாங்க.
ம். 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 நெருக்கடி நெருக்கடிக்கு தள்ளுறாங்க. நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க. ஆ.
கிட்டத்தட்ட பத்து வருஷத்தோட ஹார்ட் ஒர்க் இல்லைங்களா இதெல்லாம். எத்தனை வெயில சுத்தி எத்தனை வந்துட்டு ஒரு போராட்டம் மக்கள் கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்திருக்காங்க.
ம். பதினாலு வருஷம். ஆ, பதினான்கு வருஷங்க. ஆ, பதினான்கு வருஷம் போராட்டம். ம். ம்.
அதுக்கு ஒரு பர்சன்ட் கூட இந்த கவர்மெண்ட் மதிப்பு கொடுக்கலன்னா அப்புறம் இந்த மாதிரியான ஒரு கவர்மெண்ட் கீழே தானே நம்ம இருக்கிறோம். அப்ப இவங்க இந்த செயல்பாடு இன்னொன்னு என்ஐஏ வெரிஃபிகேஷன் அவங்க செக் செக்கிங்க்கு வந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு எப்படி நாம் தமிழரை வந்துட்டு பிஜேபியோட பிடிஎம்னு சொல்லி எந்த ஒரு அறிவு இருக்கிறவங்களும் ஒரு ஒரு பொது அறிவு இருக்கக்கூடிய மனுஷனும் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா. இப்ப களத்துலக்கா உங்களுக்கு எந்த மாதிரியான சவால்கள்லாம் இருக்குக்கா? நீங்க நீங்க வந்து காலையில எத்தனை மணிக்கு பரப்புரைக்கு தொட- எத்தனை மணிக்கு பரப்புரை தொடங்குறீங்க, இரவு எப்ப முடிக்கிறீங்க? இது இதுக்கு இடையில எவ்வ- எந்த மாதிரியான சவால்கள்லாம் நீங்க எதிர்கொள்றீங்க?
காலையில ஒரு எட்டு மணிக்கு பரப்புரைய தொடங்குறாங்க. இரவு வந்து ஒரு பத்து மணிக்கு முன்னாடி பத்து பத்து பதினோரு மணிக்கு அப்படி வந்துட்டு முடிச்சிடுவோம். பத்து மணி வரைக்கும் தான் பர்மிஷன்.
ம்.
அதுக்கு மேல அமைதியா போயிட்டு பார்க்க முடியறவங்களை பார்த்துட்டு வந்துடுறோம்.
பர்மிஷன். ம்.
எங்க எங்களுக்கு வந்து எங்களோட செயல்பாடுல எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லைங்க.
ம்.
ஆனா பிரச்சனை எங்க அப்படின்னா ஆஹ் இதே சின்னத்தை வாங்கிட்டு இந்த திராவிடம் தெலுங்கு திராவிடம் கட்சின்னு சொல்லி ஒருத்தங்க நின்னுட்டு இருக்கு.
ம். ம். ஆமா, பாரதிய பிரஜா. ஆமா, தெலுங்கு திராவிட.
ஆமா, அவங்க வந்து நிக்கிறாங்க விவசாய சின்னத்துல.
ஆமா.
இவங்க என்ன பண்றாங்கன்னா பிளான் பண்ணி கரெக்டா ஒரே ஐடென்டிட்டி மாறி இருக்கிற ஒரே நேம் எய்தர் இல்ல ஒரு அப்பியரன்ஸ் எய்தர், ஃபீமேல்னா ஃபீமேல் கேண்டிடேட், மெயில்னா மெயில் கேண்டிடேட், இப்படி போட்டு ஒரு ஒரு நாடாளுமன்றத்திலையும் வந்து ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கை வந்து இவங்க திருடுற வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதை திருடி வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற வேலையை தெளிவா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இங்க ரீசெண்டா ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
ம்.
கிருஷ்ணகிரி நாடாளுமன்றத்துல வந்துட்டு நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு ஒர்க் பரிசீலனை பண்ணிட்டு வெளியில வரும்போது நான் நான் கிளம்பிட்டேன். என்னோட தம்பிகள் வந்து வெளியில வரும்போது அவங்களோட கார் எடுத்துட்டு வந்து இடிக்கிற மாதிரி வந்திருக்காங்க தம்பிகள் மேல.
ம்.
அது பாத்தீங்கன்னா உள்ள விவசாய சின்னமா வந்துட்டு ஓட்டி வச்சிருக்காங்க அந்த கார்ல.
ம். ம்.
அப்ப இது வந்து ஒரு வாக்குவாதம் ஆயிட்டு இருக்கு ரெண்டு டீமுக்கும். இத என்ன பண்ணிருக்காங்க போலீஸ்காரங்க, இந்த விஷயத்த வச்சு பசங்களை என்னோட எங்களுடைய தம்பிகளை மேல எல்லாம் கேஸ போட்டு, இது நான் இன்னைக்கு நேத்து வரைக்குமே எல்லாரும் ரிமாண்ட் ஆயிருக்கணும், ஆஹ் ஜாமீன் கிடைக்காம சுத்த வச்சு இத்தனை அத்தனை தம்பிகளுமே எல்லாருமே முக்கியமா வேலை செய்யக்கூடிய தம்பி, எல்லாருமே களப்பணியில முன்னாடி நின்று வேலை செய்யக்கூடிய.
ம். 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 களப்பணியில ஈடுபடுறவங்க.
ஆமா, இந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருந்தது.
ம்.
எங்களால ஒர்க்கை பிளான் பண்ணி எடுத்துட்டு போற ஒரு அந்த எஃபிஷியன்டா எடுத்துட்டு போக முடியாத ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து ஏற்படுத்திட்டு தான் இருந்தாங்க. நான் எங்க வாக்கு சேகரிக்க போனால் ரொம்ப இன்டீரியர் வில்லேஜ் எல்லாம் போவோம்.
ம்.
கண்டிப்பா ஒரு எலெக்ஷன் ஜீப் வந்துட்டு பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்காங்க எங்க பின்னாடி. ரீசன் என்னன்னா எத எந்த காரணத்தை வச்சு மேபி ஆஃப்டர் எலெக்ஷன் கேஸ் போடலான்ற ஒரு தாட்டா என்னன்னு தெரியல, பண்ணிட்டு இருக்காங்க.
<laughs> ம். ம். ம்.
அது அவங்களோட வேலை செய்யணும்.
எ எதனா தவறு பண்ணுவாங்க.
அதே போல ஆமா ஆமா ஏதாவது பண்ணலாம்.
அத வச்சு ஒரு குற்றம் குற்றம் சொல்லி குடுத்துக்கலாம்னு. ஆ.
அதாவது என் வெற்றியை வந்து முறியடிக்கிறதுக்கு நல்லா தெரியுது களம் எப்படி இருக்குன்றத அவங்க கண் கூட பாக்குறாங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க, ஆஹ் எல்லாமே பாக்குறாங்க.
ம். ம். ம்.
இப்படி வெற்றியை முறியடிக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யலாம், டிஸ்ட்ராக்ஷனை செய்யலாம்னு அதிகார வர்க்கம், ஆளும் கட்சி இவர்கள் எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆஹ் போ துணை போற போலீஸ் ஆபீசர்ஸா இருக்கட்டும், இல்ல அபிஷியல்ஸா இருக்கட்டும், துணை போறவங்க போறாங்க.
ம்.
ஆஹ் இது வரைக்கும் அந்த ஒரு பிரச்சனை நிறைய பசங்களுக்கு வந்து உள்ள தூக்கி வைக்கிறேன்னு பண்ணி பண்ணாங்க. ரெண்டு நாள் எங்க தம்பிகள் போயிட்டு ரிமாண்ட்ல இருந்து அவங்க நைட் எல்லாம் தூங்க விடாம டார்ச்சர் பண்ணி எல்லாம் பண்ணிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் ஆஹ் நேத்து அப்புறம் நேத்து தான் அந்த கேஸ் வந்துட்டு ஜாமீன் கிடைச்சு கொஞ்சம் ரிலீஃப் ஆனாங்க. திரும்ப அகைன் நேத்து ஈவினிங் வந்துட்டு புது பஸ் நிலையத்துல, இங்க கிருஷ்ணகிரி புது பஸ் நிலையத்துல வந்துட்டு ஆஹ் ஒரு சுயேட்சை வேட்பாளர் ஆஹ் மோகன் சொல்லிட்டு ஆஹ் அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நல்லா குடிச்சிட்டு ஒரு ஆறு மணிக்கு மேல போயிட்டு பசங்க கிட்ட, நீங்க டெபாசிட் கூட வாங்க மாட்டீங்க, இங்க இங்க உள்ள சின்னங்கள் எல்லாம் நான் வந்துட்டு அழிக்க சொல்லியிருக்கேன் எல்லா இடத்துலயும் அப்படின்னு தானா போய் வம்பு இழுத்துட்டு ஆஹ் இவரும் போய் அங்க ப்ராப்ளம் பண்ணிட்டு பசங்க கிட்ட போயிட்டு திரும்பவும் போலீஸ் கிட்ட என்ன பண்ணிருக்கிறாரு, ஆஹ் எனக்கு வந்து ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு வேணும், நாம் தமிழர் தம்பிகள் வந்து என்னை தாக்க வராங்க, எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஒரு டிராமா ஏற்படுத்தியிருக்காரு.
ம். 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 <coughs> ம்.
அப்ப இவர்களெல்லாம் தூண்ட, அதாவது ஆளும் கட்சியால், திராவிட கட்சிகளால் தூண்டப்பட விட்டு, பிஜேபி இவங்க எல்லாம் சேர்ந்து மத்த கட்சிங்க எல்லாம் தூண்டி விட்டு இவங்க வந்துட்டு அந்த தைரியத்துல வந்து இங்க உள்ள தம்பிகளுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு ஆஹ் இவங்களை வேலை செய்ய விடாம எங்களோட வேலையை வந்து தடுக்கிற வேலையை தெளிவா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு இன்னைக்கு காலையில கலெக்டரேட்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம் கலெக்டர் கிட்ட. சரியான முறையான நீங்க நடவடிக்கை இதை இதன் பேர்ல எடுக்கல அப்படின்னா நாங்க வந்து மக்கள் கிட்ட ஒரு ரோட்ல இறங்கி போராடுற ஒரு நிலைமை தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி.
தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க. பரப்புரை செய்ய விடாம, எது பண்ணாலும் நெருக்கடி கொடுத்து, அந்த வன்முறைக்கு வன்முறைக்கு தள்ளி இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து வன்முறை வன்முறையில ஈடுபடுறாங்கன்னு சொல்லி பரப்புரை செய்ய விடாம.
ஆமா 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 பசங்க நம்ம வந்து அதாவது தப்பான ஒரு பிம்பம் ஏற்படுத்துறாங்க பப்ளிக் மத்தியில.
ம்.
ஆஹ் நாம் தமிழருக்கு தம்பிகள்னாலே வந்து ரொம்ப முரட்டுத்தனமா ஒரு ரவுடிசம் பண்ண வராங்க, மக்களுக்கு எதிராக செயல்படுற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறதுக்கு இவங்க ட்ரை பண்றாங்க.
ஆமா. ம். சரிக்கா, இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில நீங்க களத்தை சந்திக்கிறீங்க. அது பார்டரு, அங்க எத்தனையோ உங்களுக்கு சிக்கல்கள் இருக்கும். அது அது குறிப்பிட்டு வீரப்ப மகனாலே பல பேருக்கு ஆடிடுதுங்கிட்டு இல்ல இல்ல தேர்தல் களத்தை நிக்கிறவங்களுக்கே கொஞ்சம் பயம் வருது. அந்த பயம் இருக்கட்டும் எல்லாருக்கும். இளையசாமியாக இருந்த ஐயா வீரப்பனுடைய ஆசை என்றைக்குமே உங்களுக்கு இருக்கும். இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நம்ம தென்னகத்திற்கு இவ்வளவு கருத்துக்களை தந்ததுக்கு மிக்க நன்றிக்கா.
நன்றி நன்றி.
நன்றி, மகிழ்ச்சிக்கா.